எந்த பக்கம் வேணால் போகலாம். ஏன்னா எங்கள் மேலே எது குதிச்சு இப்போ தான் சொன்னேன்.
இந்த சூடு
எனக்கு தெரிஞ்ச வடை சட்டி மட்டும் தான் சூடே. அவன் கேஷுவல் போடுகிறான். யாராவது தங்களுக்கு ஊட்டி விடுவார்களா என்று. புகை மட்டும்தான் வருதே தவிர நெருப்பு வர மாட்டேங்குது.
கொதிக்குது லைட்டு.
மணி மேகி.
நண்பர்களே, we are making 2 o'clock AM.
S
2 o'clock AM Maggi.
நண்பர்களே, என்ன உண்மை அப்படின்னா, அது ஒரு பக்கம் வெளியே போயிருந்தோம், அங்கே சோறு பத்தலை.
ஆ ஆமாம், பத்தல.
எஸ்,
சரி, இங்கேயாச்சும் அந்த சோறு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான்னு பார்த்தா கறி குழம்புன்னு ஒன்று கொடுத்தாங்க மக்களே.
ஆமாம், அது வந்து சுடுதண்ணி ப்ளஸ் மசாலாஸ் மட்டும்தான் இருந்துச்சு.
சரியான காரம்.
சுடுதண்ணி ப்ளஸ் மிளகா பொடி,
மிளகா பொடி
மிளகா
not masala, only மிளகா பொடி.
மிளகா பொடி.
அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
எங்களால் அதை சாப்பிட முடியல. ஆனால் சாப்பிடாம இருந்து எங்களுக்கு பசியும் தாங்க முடியல எங்களால்.
சூடாக தூக்கமும் வரல,
ஸோ வீட்டில் ஒரு 2 நாளைக்கு இப்பி மேகி, அது மேகி பாக்கெட் இருந்துச்சு. So we gonna make for Maggi.
Pongal வச்ச அடுப்பு
இது வந்து இந்த அடுப்பு நாங்கள் ஆக்சுவலாக எங்கே இருக்கிறோன்னா, நாங்கள் பொங்கல் ஸ்டேஜில் இருக்கிறோம். நாங்கள் இங்கே தான் உங்களுக்கு எல்லாம் மார்னிங் காட்டுறேன். அந்த பொங்கல் பானை வச்ச அடுப்பில் நாங்கள் இப்போ இப்பி வைக்கிறோம்.
இப்போ வந்துட்டு நாங்கள்
அதுக்காக நம்ம தம்பிங்க
கற்பூரம் இருக்கா?
கற்பூரமா
அண்ணங்கெல்லாம் இப்போ உழைச்சிட்டு இருக்காங்க.
பிரியாணி செய்ய போறியா என்ன?
கற்பூரம் இல்லை,
இந்தாடா பேப்பரு பத்திரக்கு.
இரு இரு இரு, தண்ணி ஊற்றலண்டா, தண்ணி ஊற்ற ஏன்ட்டு ஏன்ட்டு ஏன்ட்டு
கீழே வைங்கடா, ஏன்டா தண்ணி எங்களை எடுத்துட்டு வந்தீங்கடா.
இருங்க இருங்க, முதல்ல இது பண்ணிட்டோம்.
எங்க இது இது
தண்ணி வச்சு நான் ஊற்றிடுறேன்.
இந்த மட்டை அங்கே இருக்கு.
நண்பர்களாம் தண்ணி ஊற்றுறேன், பார்த்துக்குங்க. அந்த தண்ணி போதும் நான்.
மட்டை பிடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
போதும்.
வச்சுட்டேன்டா நான்.
இங்கே நம்ம
ஐயோ
ஏதோ ஒரு பக்கம் சொரு பார்த்துக்கோ.
ஒரு மட்டரில்
ஏதோ இப்போ வந்து நம்ம குச்சி வந்து
பிடிக்க மாட்டேங்கிறா கன்றாவி.
நாங்கள் வந்து இதை வந்து கேஸில் வச்சு பழக்கம் இருக்குது. இப்போ
இருந்தாலும் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போயிட்டு
நீங்கள் வந்து இந்த மாதிரி மேகியை
ப்ரிமிட்டிவ் மெத்தட்.
இந்த கல் அடுப்பில் நீங்கள் மேகி வச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணியிருப்பீங்களா தெரியவே இல்லை. இது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ஆமாம்.
கல்
தண்ணி கொதிச்சு பொறுத்து தான் ஆக்சுவலாக மேகி போடணும்.
நம்ம கொதிக்க கொதிக்க மேகி
எல்லாத்தையும் ரெடிமேடாக போட்டு வச்சுருக்கோம்.
போட்டு வச்சுருக்கோம்.
ஏய் பிடிச்சிருச்சுடா, போடுறா.
ரெண்டே நிமிஷம் தான்.
நமக்கு வந்து திங்கிற மாதிரி இருந்தால் போதும். அந்த ஆ ப்ரோ, ஆமாம் ப்ரோ,
ஏன் ப்ரோ, ரெண்டே நிமிஷம் தான் மேகி. ஆனால் என்ன அடுப்பக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும்.
ஆமாம். இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு நினைப்பீங்க நீங்கள். ஆனால் இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடையாது. இப்போது புகை மட்டும்தான் வருதே தவிர நெருப்பு வர மாட்டேங்குது.
கொதிக்குது லைட்டு. இப்போ அந்த புழுதியெல்லாம் இதில் விழுகுதுடா நூடுல்ஸில்.
ஏய்
எங்கடா நெருப்பை காணோம்?
பைத்தியக்காரா பைத்தியக்காரன் எதுக்குடா ஊதுற நீ பண்ணின்னு
எங்கடா இருக்கிறது நெருப்பு?
நீ தான் ஊதிட்டியாடா?
இருக்குன்னா இருப்பான் போல சத்தியமா.
ப்ரோ, இந்த ஊதா குழாயில அந்த ஊதாங்குழாயை வந்து
ஏய் 10.
ஏய்
ஏய் 10.
ரெண்டு நெருப்படி இருக்குல்ல, கூட ஆளுக்கு ஒரு பக்கம் பற்ற வைப்போம்.
ஆனால் நாங்கள் எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கிறோம். ஒரு 4 மணிக்கு கறி எடுக்க போகிறோம்.
ஏய் குச்சி குடுறா,
கறி வாங்க போறேன்னு சொன்ன 4 மணி போய் கறி வாங்குறேன்னு சொன்னவன் என்ன படுத்து கிடக்குறான்.
குச்சி குடு.
போடு அப்படி.
நண்பர்களே, இதை அவனை எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் அப்படியே போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
டேய் நீ திருப்பி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த கேஸ் நான் குப்பை பத்திருக்கேன்டா.
இருக்குமா தூக்கி அடிச்சிருக்க ஒரு பக்கத்து.
ப்ரோ.
ஏய் ரே ரே ரே.
என்ன ப்ரோ ரெண்டு பொட்டின்னு சொன்ன ரெண்டு பொட்டில் ஒரு ரெண்டு கொய்
நான் இருந்ததுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறோம், நான் ஆட்டி பார்க்கல ப்ரோ. சரி ஓகே. ஏய் நம்ம மட்டையே பற்ற வைக்காம அந்த குச்சியை பற்ற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். குச்சியை தூக்கி மேலே வை.
குச்சிங்க.
ஏய் போதும் போதும் போதும்டா.
குச்சி பற்றிக்கிச்சா
ஓ
ஆ ஓ my God.
ப்ரோ? என்ன ஒட்டிக்கிச்சா?
ஏய் போதும்டா, குச்சி மட்டும் வைடா.
நம்ம குச்சி வந்து பற்ற வைக்கணும் இப்போ.
இருடா பத்தட்டும் முதல்ல.
பத்திக்கிச்சுங்க.
ஒரு நிமிஷம் இரு.
ஐயோ பற்றிக்கிச்சு.
இது வேற.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏய் போதும் போதும் போதும்.
இல்லை இல்லை, அது வந்து அப்புறம்
முழுகணும்
அது இரு இரு இரு, வேணாம் வேணாம்.
வேகிறதுக்கு இதாக வேண்டாம். ஆஹா, நாங்கள் பற்ற வச்சதில் புகை ரொம்ப வருது.
இது வந்துட்டு
வந்துட்டு அந்த அதுக்கான போடுறதுக்கான மசாலாஸ்,
மேகி. S,
என்ன
you know these are masalas.
இது வந்துட்டு
ப்ரோ இர்ஃபான் ஸ்டைலில். ஆக்சுவலி guys இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
Irfan style
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்படின்னா
ஏய் தண்ணி பத்தலடா.
என்னமோ பண்ண போகிறோம்.
அதை தான் நான் சொன்னேன்.
நெருப்பே பத்தலடா இன்னும்.
போதும் போதும்.
ஆ ஓகே ஓகே. இல்லை இல்லை, அவ்வளோதான் தண்ணி.
ஆ வந்துருச்சு. ஏய் தமிழே, பின்னாடி குச்சி இருக்கு பாரு, அதாடு
இந்தாடா.
கொண்டா, என் சைடு கொண்டா.
இது வந்து 4 பாக்கெட். இது
கொசு வராமல் இருக்கு, புகை போட்டுட்டு இருக்கோம். இனிமேல் தான் நூடுல்ஸ் சமைக்கணும்.
புகை வந்து கேமரா எல்லாத்தையும் மறைக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு அதை லைவ்லியாக காட்டணுங்கிறதுக்காக நான் அப்படியே அதான் லைவ்லியாக காட்டணும், ரியாலிட்டியாக காட்டணும் அப்படியே நான் உங்களுக்கு வச்சுருக்கிறேன்.
எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள். மறுபடியும் ஒரு பாம்பு இருக்கு.
ஏ குச்சி எடுத்து வைங்கடா.
நாங்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு பற்ற வைக்கிற எதுவும் இல்லைன்றதுக்காக அந்த பொங்கல் நாங்கள் சாப்பிட்ட அந்த பொங்கல் தட்டையே, பிளாஸ்டிக் தட்டையே நாங்கள்
பொங்கல் பொங்கல் வீடியோவில் வரும். பொங்கல் வச்சு இதில் வச்சோன்ட்டு.
இது என்ன நூடுல்ஸ் கறிகிற மாதிரி இருக்கு இவ்வளோ.
ஏய் இருடா,
கருக்குனால இப்போ சாப்பிட்ற நிலைமையில தான் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பசி.
டேய் இருடா, இன்னும் ஒன்றுமே ஆகலடா, இருடா அப்படியே தானே இருக்கு.
இன்னும் தண்ணியே சூடாக, எனக்கு தெரிஞ்சு வடை சட்டி மட்டும் தான் சூடாக.
அந்த கரைக்கு விடுவோம்.
குளிருக்கு நல்லா இதமா இருக்கு ப்ரோ.
1 2 3 4.
நாங்கள் இப்போ இவ்வளோ சத்தம் போட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். 4 மணிக்கு கறி எடுக்க போகிறவன்
ஐயோ
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், அது வருது வருது, வச்சிருக்கேன் நான்.
மட்டையை வைக்கவா ப்ரோ?
இல்லை வேணாம்,
குச்சி இருந்தா எடுத்துடா
மட்டை
அந்த குச்சி எடு, அந்த குச்சி எடு, அந்த குச்சி எடு. இங்கே இங்கே இருக்கு பாரு.
இதுக்கு மேலே குச்சி எங்கே போய் தேடுறதுன்னு எனக்கு தெரியாது.
ஏய் முன்னாடி இருக்கு பாரு. அது வேணாம்டா, அது சின்னது. ஆ அது கூட போதும்
நெருப்பு மட்டும் இப்போ பிரகாசமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பட் இதெல்லாம் சூடாகுதா வேகுதா?
போதும் போதும், இதுக்கு மேலே வைக்காத. இப்போ 10 நிமிஷம் தான்.
நல்லா வேகட்டும்டா.
ப்ரோ, அங்கே ஒரு போர் இருக்கு,
எங்கே ப்ரோ போகிறேன்னா ப்ரோ வைக்க போகிறா?
போறா பற்ற வச்சு விட்ருவோமா?
வச்சுட்டு நவீன் பேரில் எழுதிட வேண்டியது.
போய் ரெண்டு தூக்கிட்டு வந்துட்டுமா?
காந்தி கணக்கு மாதிரி நவீன் கணக்கா? கொஞ்சமாக அழுத்தி பாரு, போயிருக்குதா? ஃப்ரீயாக இருக்குதா? ஓகே ஓகே. ஆ உடையுது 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 நண்பர்களே, உடையுது நண்பர்களே.
தண்ணி சூடாகியதே இல்லை, அது ஊறி போய் உடையுது.
ப்ரோ அந்த கறிக்குழம்பு எடுத்து வந்து இதுலேயே சூடு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கறி குழம்பா?
ஐயோ,
ஏய் மறுபடியும் இந்த கறி குழம்பா?
மிளகா பொடி குழம்பு தான்
ஏய் கால் கட்டையில் கிடக்கு, தவட்டை கட்டையில் கிடக்கு.
ஓரளவுக்கு சுண்டுற டைமில் அந்த மசாலாஸ் எல்லாம் உடச்சி ஊற்றிடுங்க.
இது வைக்கவா?
இது வேற
சரி எல்லாம் போட்டீங்க, மசாலா பொடி எங்கே போட்டீங்க?
கையில் தான் இருக்குது.
இரு இரு இரு, இது கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகட்டும், கொஞ்சம் டைம் ஆகட்டும்
இரு இரு, நீங்கள் ரெண்டு வச்சுக்கோங்க. ஆ அதை சொல்லும் போது போட்டுருவோம்.
ஏன் ப்ரோ பொங்கல் வைக்கும்போது இவ்வளோ புகை வருது, நம்ம வைக்கும் போது இவ்வளோ புகை வருது.
ப்ரோ.
லேட்டஸ்ட்
அவங்க கரெக்டாக வச்சாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கண்ணா பின்னா வச்சுருக்குறோம்.
அடுப்பு ஃபுல் பண்ணியாச்சு, எரியுதோ இல்லையோ மூணு பக்கமும் ஃபுல்லாக இருக்குது வரவு.
அவ்வளோதான்.
சூப் மாதிரி குடிச்சிருவோமா?
சூப்பா இது இப்பி சூப்பா?
No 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 no.
பாருங்க, இன்னும் வேகவே இல்லை.
ஓகே ஓகே, சூப்பராக வேவுது.
அப்புறம் என்ன எடுத்து காட்டிட்டு இருக்க?
நாங்கள் வேவுதுன்றேன், அவன் வேகலைன்றான். சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் குழம்பாதீங்க.
அது இன்னும் வேகலை, ஒன்றும் பிரச்சனை, கன்ஃபியூஸ் ஆக வேணாம்.
வேகலை, ஆக்சுவலி வேகலை.
ஆகட்டும்.
போட்டு கண்ணுல கண்ணில் கறியை தட்டுற மாதிரி தட்டுறான் பார்த்தீங்களா? அங்கே இருக்க நம்ம செப்பு.
இப்போ போடுவோமா பொங்கலோ பொங்கல் சாங்க?
இப்பயோ இப்பி சாரி சாரி, இது வந்து ஆக்சுவலி இது வந்து மேகி.
இப்போக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டு கூட
சாரி, நாங்கள் இப்பின்னு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏய் இது பத்தாதுடா.
இது வந்து மேகி,
இது
ப்ரோ
பார்த்துக்குங்க. நாங்கள் போய் சொல்ல, இது மேகி தான்.
it's Maggi. மேகியோ மேகி தான் சொல்லணும்.
மேகியோ மேகி
டைமண்ட் மேகி.
பை ரம்.
அது டைமண்ட் இல்லை. ஐயோ அந்த அந்த மன வருத்தத்தை ஏன்டா எங்கே கொட்டிட்டு இருக்க?
கலப்படம் பண்ணிட்டாங்க அதில். பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க.
பாலிடிக்ஸ் ஸ்கேம் நடந்துருச்சு ஆக்சுவலி கேஸ், எங்களுக்கு ஸ்கேம் பண்ணிட்டாங்க.
வேற பதில்
அது வைரம் இல்லை, வெறும் ரம்மாய் போச்சு. அப்புறம்
குச்சி எடு தமிழ, பத்தாதுடா அது.
இன்னும் எத்தனை குச்சி தானே எடுக்கிறது?
ஏதோ எரியுது
ஆமாம்.
கைஸ், இன்னொரு உண்மையை சொல்ல போனால் இந்த பொங்கல் ஃபங்க்ஷனில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் யாருமே சாப்பிடல.
ம் ஆமாம்.
சரியா?
ம்
எப்போ முந்தின நாள் நைட்டு சாப்பிட்டது.
இல்லை, காலையில் 5 இட்லி சாப்பிட்டேன். ஊருக்கு போய் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆனால் பாவி, அப்போ இவனும் சாப்பிட்ருக்கான்.
நான் காலைல சாப்பிட்டேன் 5 இல்லை 5.
4 இட்லி 5.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஜோக்கர் ஆகிட்டோம்.
ஆமாம் ப்ரோ.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
இது
காலையில சாப்பிட்ருக்கானுங்க, 12 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுல்ல.
நான் ஆக்சுவலி சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் மசில்லாம் கிராம்ப் ஆகி, கிராம்ப் ஆகக்கூடாது இடமெல்லாம் கிராம்ப் ஆகி இழுத்து பிடிக்குது ப்ரோ எனக்கு.
நமக்கு அங்கேயும் கல் இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு படுக்கிற ஆளாச்சு நம்ம.
ஆனால் நம்ம இவ்வளோ ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறோம். 4 மணிக்கு கறி எடுக்க போகிறேன், அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
10 கிலோ கறி கொண்டு வாங்குறாங்கன்ட்டு படுத்துக்கிட்டு
அவனை லாஸ்ட் ஒன்ஸ் காட்டிடு ப்ரோ.
காட்டிடலாம் காட்டிடலாம்.
வந்தேண்ணா
ப்ரோ தண்ணி கொதிக்குது. ஜூம்பா ஜூம்பா ஜூம்பா, இங்க வா.
ஓகே.
கரெக்டாக மசாலா போட்டுருங்க.
இது பாரு, தண்ணி கொதிக்குது.
இல்லை எப்பயும் மசாலா போட்டுடலாம்.
இல்லை இல்லை வேணாம்.
இல்லை இல்லை நான் எப்பயுமே போட்டுருவேன்.
ப்ரோ ப்ரோ தவக்கலை தவக்கலை உள்ளே போகிறேன், சாப்பிட்றேன் நேரத்தில்.
தலைவரே தலைவரே, நான் தவைக்கலை நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
நெருப்பில் இருந்து உள்ளே போனேன்னா பூசிங்கிடுவேன்.
குளிர் எதமா இருக்குன்ட்டு அங்கே போய் உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் கரெக்டாக உட்காந்து. ஓகே ப்ரோ, மசாலா போட்டு கிண்டுங்க
கண்டுங்களா?
கிண்டுங்க.
ஏய் சூடுறா.
தவளை நண்பரே, எங்கள் மேலே ஏறி குதிக்காமல் நீங்கள் எந்த பக்கம் வேணால் போகலாம். ஏன்னா எங்கள் மேலே ஏறி குதிச்சு இப்போ தான் சொன்னேன்,
இந்த சூடு வைக்கிறது ஒன்று கடவுளே.
உள்ளே போயிரு.
ஏய் தண்ணி தண்ணி இல்லைடா, அமைதியாரா.
நண்பரே ப்ளீஸ் நண்பரே, நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பயம் உங்களை பார்த்தா. இது நீர் பட்டுரும் அது பட்டுரும் சின்ன வயசுலேருந்து பயப்படுத்தி வச்சுருக்காங்க கொப்பளம் வரும்னு.
எங்கப்பா இது இங்கே காட்டு.
அவன் எக்கி அடிச்சு
நீங்கள் அப்படியே அந்த குச்சிக்கடியிலே,
என்ன வரமாட்டேங்குது?
நீங்கள் குச்சிக்கடியிலே அப்படியே இருந்துக்குங்க. நீங்கள் போங்க அந்த பக்கம் ப்ளீஸ்.
கை பிடிச்சிருத்தாலே வருதுடா. அது விட்டு பல்ல குடிச்சு கடிச்சு.
ப்ரோ ப்ரோ போதும் ப்ரோ, போடுங்க ப்ரோ, போதும் ப்ரோ.
மறுபடியும் ஒரு பாம்பு வரும் மாதிரி இருக்கு.
ஏய் இந்த பக்கம் திரும்பி போடுறான்.
பிச்சு பிச்சு போடு, பிச்சு போடு. தமிழ நீ கலர தமிழ. இப்போ நாங்கள் வந்து வெள்ளை கலரில் இருக்கிறத மஞ்சள் கலர் ஆக்க போகிறோம். அந்த பொடி போட்டால் இப்போ மஞ்சள் கலரில் ஆக போகுது. நிஜாம் பாக்க உதற மாதிரி உதறிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இது ஒரு நல்ல கண்டென்ட்டு.
15 காலியா
எத்தனை பொடி இருக்கு இன்னும்?
போடுங்க.
4, அதாவது ஒரு பாக்கெட்டுக்கு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ 4, ஸோ 4
சாம்பார் பொடியில்
சாம்பார் பொடியா
சமர்மடியா போ.
டேய் பாக்கெட் எங்க தூக்கி போடல,
இருக்கு இருக்கு.
ஆ இல்லை உள்ளே போட்டுருங்க.
வேஸ்ட் பண்ணிடாதா. ம்
நாங்கள் எதை எதெல்லாம் நெருப்பாக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துக்குங்க. மசாலா போட்ட பொடியவே நாங்கள் நெருப்பாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
போதும் போதும் விட்றா.
ப்ரோ இது வந்து நம்ம ஒழுங்காக போடலன்னு நினைக்கிறேன்.
இப்போ பாருங்க,
இல்லையா?
அவ்வளோதான்.
இந்த இது சாப்பிட்ட இதெல்லாம் இருக்கு.
பொங்கல் சாப்பிட்டது இருக்கு.
போடுறவா பொங்கல்
பொங்கல் சாப்பிட்டதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் போட்டு எரிக்கிறோம்.
அதான் இது போட்டுருங்க. என்னது அது? மட்டை
ஓகே, இப்போ மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு.
ஏறிட்டா. ஏய் கொண்டா கரண்டி விட்றான்.
ஏய் என்னடா திடீர்னு ஃபயர் புரிச்சு தள்ளுது.
உருத்தலுதா.
ஃபயர் புஷ்பான்னா ஃபயர் நினைச்சியா?
ஓ
சி ஃப்ளவர் நினைச்சியா?
ஃப்ளவர் ஃபயர்ரா,
போடுறவா?
பொய்யில் ஃப்ளவரா.
அப்படியே வச்சு வச்சு விடுங்க.
அவ்வளோதான், நாங்கள் எல்லா ப்ராசஸ் முடிச்சிட்டோம். இது தண்ணி மட்டும் சுண்டி
சுண்டி.
சுண்டி
சுண்டி மோதிரம்.
சுண்டி அது நாங்கள் எங்களுக்கு இப்பயே மேகி சாரி மேகியே கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா போதும்.
ஏய் தேவை எல்லாத்தையும் போட்டுடுறா.
நாங்கள் எடுத்து அப்படி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
எங்க போடுறது?
அதான் அது அந்த எல்லாத்தையும் விட்டுரும்.
பொங்கல் இருக்கு, எடுத்து அதில் மேகில மிக்ஸ் பண்ணிடுவா.
தண்ணி சுண்டுற வரைக்கும் கிண்டு, அவ்வளோதான்.
இது அலுமினியம் சீட்டு இல்லைடா, பிளாஸ்டிக் சீட்டாக இருக்குது. ஏமாத்துறானுங்க இதுலேயும்.
முட்டை இருந்திருந்தா ப்ரோ இன்னும்
முட்டை
சே ஆமா, உடச்சி
செம்ம
நவீன் வீட்டில் இருக்கு.
போட்டுருந்தோம்னா
அவன் 4:30 மணிக்கு கறி எடுக்க போகிறான் பாரு.
கறி எடுக்க போறான்.
இப்போ இங்கே முட்டை இல்லைங்க, ஒரு
நீங்க பேசிட்டு இருந்தது நல்லா மிஸ் ஆகி போச்சு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கேட்டிருக்கோம்.
அன்கட் வெர்ஷனை ரிலீஸ் பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கோங்க.
இது ஒரு நல்ல இரவாக எங்களுக்கு நடக்கிறது.
4 மணி ஹிப்பி நூடுல்ஸ்
ஏ மேகிடா
இல்லை இல்லை, இந்த இப்பிங்கிற அது ரொம்ப நம்மளை அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பண்ணி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க.
டேஸ்ட்டு பாருங்க.
கார்பரேட் நண்பர்கள்
மேகி கார்பரேட் நண்பர்கள் நம்மளை
என்னண்ணா ஓரம் எரியுதுண்ணா.
இது எரியுதுண்டா.
எரிடு ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
தண்ணி ஊத்துறவா?
அதாவது 2 மினிட்ஸ் ரெடி பண்ணிடுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஆகி போச்சு, இன்னும் ரெடி ஆகல. இன்னும் 2 மணி நேரம் நான் கூட ரெடியாக நாங்கள் சாப்பிட்டு தான் போவோம், தூங்குவோமான்னு தெரியவில்லை. பட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
காலையில் தாச்சி இங்கே தான் இருக்குமா?
நம்மளே இந்த வீடியோவோட தொடர்ந்து உங்களுக்கு அடுத்து என்னன்னா
எங்கள் அம்மா இந்த தாஜியை பார்க்கும்போது கண்ணு என்ன ஏய் இதாவது இதாவது மாடுது. ஐயோ இது
மாடு கருகுது.
தமிழ்
ஏ தண்ணி ஊற்றுவாடா?
தண்ணியெல்லாம் இல்லை, இறக்கணும்.
திறக்கணுமா?
ம்
ஐயோ ப்ரோ துணி
இல்லை சிம்மு ப்ரோ, இது ஆக்சுவலாக சிம்மில் வைக்கணும் ப்ரோ. இப்போ மாடு அது புகை வந்துச்சுன்னாவே மாடுன்னு அர்த்தம். கிண்டு கிண்டு கிண்டிக்கிட்டே இரு.
எங்கே போய் துணி எடுத்துன்னு வருது இப்போ?
வேட்டியவே கழட்டி வச்சா இப்போ துணி வச்சா துணி சேர்ந்து போய் எரிஞ்சிடும்.
ஆனா போதுண்ணே,
இரு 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 இரு.
இறக்கணும்.
இறக்கணுமா?
ஆமா
இருடா இருடா இருடா.
இறக்கணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆக்சுவலாக இப்போ இறக்கணும் நாங்கள். இப்போ தமிழ் தண்ணி இருக்குதா?
இது புடி.
தண்ணி இல்லையா?
அப்படி எரு போட்டு ப்ரோ ப்ரோ எல்லாமே கரெக்டாக வச்சுருப்பாங்க.
டேய் உப்பு இருக்கான்னு பாருடா. டேய்
ஏய் தண்ணி
போ போ போய் தண்ணி பிடிச்ச ஓடு.
இது இப்போ இறக்கணும், இது இப்போ இறக்கணும். நெருப்பு ஏதாவது ஆஃப் பண்ண முடியுமா பாருங்கள். இது இந்த நெருப்பு எப்படி ஆஃப் பண்ணுறது கைஸ்?
எடுத்துட்டு வெளியே எடுத்துட்டேன், வெளியே எடுத்துட்டேன்.
ஆஃப் பண்ணலாம் முடியாது, தூக்கி வெளியே கிடேச வேண்டியதான்.
சரி ஓடு ஓடு ஓடு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ அந்த கரண்டி போட்டு லைட்டாக சுற்றி விடு ப்ரோ.
ஆஃப் ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பர் ரெடி.
கொஞ்சம் நாங்கள் வந்து கிரேவி அந்த கன்சிஸ்டன்சிலேயே பண்ணியிருக்கிறோம்.
கணிச்சு
கன்சிஸ்டன்சி
சின்ஸ்
கன்சிஸ்டன்சி
சாப்பிட்ற கவர்லாம் உள்ளே போட்டு எரிச்சிட்டோம்ல.
காரம்
கவர் கவர்
அப்படியே இந்த மட்டை சட்டியிலே வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
அவ்வளோதான். ஆளுக்கு கையில் விட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
நம்ம தானே பிடிச்சிட்டு வரேன்.
நம்ம தண்ணி இப்போ ஏதாவது இதை பிடிச்சி தூக்கிறதுக்கு வேணும். இப்போ இதை பிடிச்சி தூக்கவே முடியாது. இல்லைன்னா அடுப்புலேயே உட்காந்து இப்படியே சாப்பிட வேண்டியது.
ஏய் பின்னாடி இது இருக்கு பாரு, தமிழ வாழையில இருக்கு பாரு.
எது வாழையில வச்சு
ஏய் வாழையில பிடிச்சி தூக்கலாம்டா.
வாழை இலையும்
கரண்டியிலேருந்து எடுத்து வாழையில போட்டு சாப்பிடுவோமா?
இது எப்படா சாப்பிடுவ?
அப்புறம் கிறுக்கு
காலெல்லாம் பெஸ்ட்டு.
எங்கே போனோம்?
ஏய் அதெல்லாம்
ஏய் கை சுட்டுண்டா.
தமிழ இது வந்து தொட்டுப்பாரு வேணா
பிளாஸ்டிக்கா
வாழையில வாழையில பாதி எடுத்துக்க.
சுடுவான் நீ வச்சு.
கவுத்திட்டு என்ன பண்ணுறது? மொத்தமாக காலி
நவரு நானே பிடிக்கிறேன். அந்த புடி
எல்லாரும் இது பண்ணது வேஸ்ட் ஆகி போயிருமே.
புடி.
ப்ரோ அடியில் விட்டு அப்படியே ஒரு சொல்லட்டுங்க. அந்த மாதிரி சொல்லட்டுங்க.
வாழை வச்சுருவாங்க.
இப்போ பாதியில் கீழே போடாமல் இருந்தால் சரி.
ஓம் சக்தி. அவ்வளோதான்.
ஓகே, நாங்கள் அடுப்புல இருந்து இப்பயே இறக்கி ஆச்சு. மாடி சுட சுட இப்பி ரெடி.
அங்கே எடுத்துட்டு போயிடலாமா?
4 மணிக்கு எந்திரிச்சு கறிக்கு போகிற.
அநேகமாக நம்ம தான் எழுப்பிட போகிறோம்னு நினைக்கிறேன்.
ஆ போலாம்.
ஓகே, நம்ம வந்து
ஃபோன் கிடக்கு போய்.
அதை அப்படியே எடுத்துட்டு வா.
நம்ம அப்படியே நம்ம ஸ்டேஜுக்கு போவோம். அங்கே தான் நாங்கள் படுத்தெல்லாம் போட்டு
ப்ரோ இது என்ன எரிஞ்சுக்கிட்டே இருக்கு?
அது ஏறி
அது அப்படியே அமைஞ்சிடும். இல்லை மண்ணை தூக்கி போட்டோம்னா சரியாக போயிடும்.
வச்சே
ஏய் மேலே வச்சு படத்தை உருகிரும்டா.
இல்லை இல்லை வெய் வெய் ஒன்றாவது வெய்.
கீழே வை, கீழே வை, கீழே வை. அதான் இதில் மேலே வை, சேர் மேலே.
அவ்வளோ சூடெல்லாம் படுதக்கு ஆகுது. வெய் அங்கேயே படுதவில்லை வெய், நடுவில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
வேணாம்.
ஏய் அவ்வளோ இதெல்லாம் உருகாதுடா.
தண்ணி
அதான் அந்த 4 மணிக்கு கறிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்க சார். ஏய் சார் சார் ஏதோ கை நீட்டுறான்.
Fans problem.
சரசக்கா தான் பேசு.
ஆமாம், ஹாய் சொல்லு சரசக்காக்கு.
ஃபோன் பண்ணுறேன் உன் தம்பிக்கு.
சரசக்காங்கன்றது யாரும் இல்லை, அவங்க அம்மா.
மச்சே ஏய் லவடே
லவடைக்க பால்.
பால் லவுடேக்கா பால்.
நெருப்பு ஊத்துறா மண்ணு.
பேக் வா, பேக் வா, ஸ்டேஜ் விட்டு வெளியே போதும், அவ்வளோதான்.
தம்பி சும்மா தான் எழுப்பணும், நீ எந்திரிக்காத, தூங்கு. எனக்கு வந்து நேச்சர்ஸ் கால் வந்து அழைக்குது.
ஓகே.
ஓகே,
ஏய் கண்ணு
இவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து மோட்டர் சவுண்டு ஒன்று கேட்டிருக்கோம். அந்த மோட்டர் சவுண்டுக்கு காரணம் இவன் தான்.
கறி குழம்புங்க பாய், கறி குழம்பு எடுங்க பாய்.
கறி குழம்பா? பீம் பாய், பீம் பாய், பீமா பாய். பாய் உட்காந்துட்டே தூங்குறான் பாய் அவன். ஓகே, ஆஹா,
பசிக்குது இல்லை?
இது பார்த்தோன்னு ரொம்ப டெம்ட் ஆகுது எனக்கு.
பார்த்த உடனே ரொம்ப
டெம்ட் ஊர்பட்ட டெம்ட் ஆகுது எனக்கு. ஆனால் கை உள்ளே விட்டோம்னா வச்சுக்க வெந்துடும்.
வெந்துடும்.
வாந்தி விட மாட்டேன்.
ஆஹா, நல்ல சுவை, நல்ல சுவை ப்ரோ.
ம்
மிக பிரமாதமான சுவையாக இருக்கிறது. சூடாக இருக்கும் பட்சத்தில்
இன்றும் சுவையாக இருக்கும்.
இன்றும் சுவையாக இருக்கும்.
சரி, இன்னும் சுவையாக இருக்கும்.
கொண்டப்பா, இந்தா
ம் ஆமாண்டா பாய். ஏய் இன்றா மயிரே
நண்பா, அவன் டைலாக்கே தான், ஒரு டைம் தான் கேட்பேன், போச்சு மூடிட்டு இருக்கலாம்.
நவீனே, மேலே ஒரு டைம் தான் கேட்பேன், பார்த்துக்க.
இதைத்தான் தாங்கள் வேண்டாம் வேண்டாம் என்றீர்கள்.
ம்
நான் அடம் பிடித்து போய் எடுத்துக்கு வந்து வந்தேன்.
மச்சே போண்டா ஒன்று.
போண்டா அவனே ஒரு போண்டா தான்.
தேங்க்ஸ்ண்ணா.
அல்ல.
நல்ல சுவை, நல்ல சுவை.
ஏய் குண்டப்பா, எடுத்து சாப்பிட்றா.
இங்கே ஒருத்தன் மோட்டரை விட்டு கொண்டு இப்பொழுது கொட்டாயை விட்டு கொண்டு இருக்கிறான்.
ஏய் கறி பாய்.
நம்மளா செஞ்சு நம்மளா சாப்பிடும்போது
அது ஒரு தனி சுவை.
அந்த டேஸ்ட்டோடு சேர்ந்து நம்ம பசியோடு சேர்ந்து சாப்பிட்டோம்னா
அந்த ஒரு சுவை, அந்த ஒரு திருப்தி எல்லாம் கலந்த ஒரு மேகியாக எங்களுக்கு அமைந்திருக்கிறது.
இன்னைக்கு நாளோட பொங்கல் நாள், தை திருநாளோட உணவே எங்களுக்கு இதுதான்.
ஆமாம், ஹோல் டேவில் எங்களுக்கு பெஸ்ட்டான மொமெண்ட் இதுதான்.
அந்த ஹோல் டே இல்லை, அதுக்கு அடுத்த நாள் விடிய காலை 4 மணிக்கு
இது இருந்ததே அரிது. 4 பாக்கெட்டு தானா என்ன? இல்லை, இது இருந்ததே அரிது.
கருமண்டி
சாப்பிடு. பப் பப்
டைம் சந்திக்கிறோம்.
ப்ரோ மறுபடியும் சொல்லிடுவோம், ஆனால் அது கட்டாகி போச்சு. உங்கள் இதே போல் மீண்டும் வித்தியாசமான ஒரு வீடியோவில்.
எப்போனே தெரியாத டைமில் சந்திப்போம்.
ஆமாம், எங்களுக்கே தெரியாது அந்த டைம்.
டைமண்ட் கிடைத்தவுடன்
இந்த மாதிரி டைமண்ட் கிடைத்தால் எங்களுக்கு ஆத்திரம் தான் வருகிறது.
ஓல்டு மங் பழசு
ஓல்டு மங் பிராண்டி ரம்மா.
ரொம்ப ராஜன் தான்.
ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாங்கள் அதை சாப்பிட்டோம், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
ம்
நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க.
இல்லை இல்லை, இந்த வீடியோ பாருங்கள். Bye, good night.
சக்கரப்பறை sub.
எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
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 இல்லை, முடிக்கிற நேரத்தில் பாய் தான் சொல்லுவோம், நம்ம இப்போ தான் ஹாயே சொல்கிறோம்.
இருப்பா, நீங்கள் சொல்லுங்கள். ஏய் ஏமாத்தி தீனத்தை
ஆஹா, சிரிக்கி சிரிக்கி. நானும் ஹாய் சொல்லிக்கிறேன், அண்ட் உங்களுக்கு பாயும் சொல்லிக்கிறேன்.
இதெல்லாம் நான் ஒரு டைம் இதில் வீடியோ எடுத்தீங்க,
Bye, good night. போதும்.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள், லேக் ஆயிடுச்சு.
ஹாய் சொல்லிக்கிறேன்,
தக்காளி சாப்பாடு கலர் இருந்துச்சுன்னு
ஆ
மறுபடியும் உங்களுக்கு பாயும் சொல்லிக்கிறேன்.
ஒரு டைம் இல்லைன்னா வீடியோ எடுத்தீங்க.
குட் நைட்.
கண்ணு எப்போ செவந்திருக்கு?
ஹாய் சொல்லிக்கிறேன்,
நான்
ஏய்
ஃபீட்பேக் எடுத்தீங்க Video
பாயும் சொல்லிக்கிறேன். Good night.
சரிப்பா.
பிரியாணி எனக்கு சூப்பராக இருந்துச்சு கலரு.
ஓகே.